பாவம் செய்தேன் நான். கிளர்ச்சியாளர்கள் கல்லை எறிந்தார்கள், கல்லை எறிந்தார்கள், கல்லை எறிந்தார்கள் உஸ்மான் அவர்களுடைய வீட்டின் மேல். ஒருவர் சொன்னார், நாங்கள் கல்லை எறியவில்லை, அல்லாஹ் தான் கல்லை எறிகிறான் உன் மீது. அல்லாஹ் அக்பர், மஆதல்லாஹ். உஸ்மான் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் என் மீது கல்லை எறிந்தால் நான் அழிந்திருப்பேன். சுப்ஹானல்லாஹ். மறுபடியும் குர்ஆனை திறந்து உஸ்மான் அவர்கள் குர்ஆனை ஓத ஆரம்பித்தார்கள். ஏன் குர்ஆனை ஓதினார்? மரண நேரத்தில் பத்ருடைய போரில் கலந்து கொள்ளவில்லை. பத்ருடைய சஹாபாக்களுக்கு பத்ருடைய போர்க்களம் சாட்சி சொல்லும். ஆனால் எனக்கு இந்த குர்ஆன் நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். அல்லாஹ் அக்பர். குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்தார். கிளர்ச்சியாளர்கள் கதவை உடைத்துக் கொண்டு மேலே கூரையை பிரித்துக் கொண்டு உள்ளே நுழைந்தார்கள். ஒரு சஹாபி ஒரு சஹாபி உள்ளே நுழைந்து கம்பால் உஸ்மான் அவர்களுடைய தலையை முதலாவது அடித்தார்கள். அதற்கு பிறகு கரத்தை வெட்டி வீசினார்கள். யூதன், வலன் தர்தா அன்கல் யஹூது வன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். முனாஃபிக். உஸ்மான் அவர்களுடைய நெஞ்சில் கத்தியால் குத்தினார்கள். ஒன்பது குத்து. அவர்களுடைய முதல் சொட்டு ரத்தம் குர்ஆனின் மீது விழுந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அவர்களோடு வந்த சஹாபிய பெண்மணி, நாங்கள் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்பி வந்து மதீனாவில் சென்று உஸ்மான் அவர்களுடைய வீட்டை திறந்து பார்த்தோம். அங்கே முஸ்ஹப் குர்ஆன் திறந்திருந்தது. அந்த குர்ஆனின் மீது விழுந்த முதல் சொட்டுடைய வார்த்தை ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வல்லாஹு ஸமீஉன் அலீம்.